அதாவது இபாதாவினுடைய வகைகள் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அதில் வந்து ஒவ்வொரு இபாதாவினுடைய ஆதாரங்களை வந்து பார்த்து அந்த ஆதாரத்தின் மூலமாக அதனை இபாதா என்று நம்ம நிரூபிக்கிறோம் சரியா அப்போ என்ன பார்த்தோம் துவா பார்த்தோம் அதுக்கப்புறம் வந்து ஹவுஃப் பார்த்தோம் அதாவது அல்லாஹிடத்தில் கேட்புதல் கேட்டல் அது ஒரு இபாதா அல்லாஹாவை பயப்படுதல் அது ஒரு இபாதா அப்படிங்கிறதுக்கு ஆதாரங்களே பார்த்தோம் அதை தொடர்ந்து நம்ம பார்க்க வரது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆசிரியர் சொல்கிறாரு வ தலியில் ஒரு ரஜா ரஜா என்று சொன்னால் என்ன ரஜா என்று சொன்னால் அல்லஹத்தில் நம்ம நாட்டம் வைப்பது ஹோப் அல்லாக நம்ம எதிர்பார்த்து இருத்தல் அதுதான் ரஜா அதுவும் ஒரு ஐபாதா அல்லாக இடத்துல மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்கணும் அதாவது அல்லாஹுவை அல்லாஹிடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்களும் இருக்கும்ல எல்லா மட்டும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் அது எல்லா இடத்துல மட்டும் தான் எதிர்பார்க்கணும் அல்லாவடத்தில் எதிர்பார்க்கக்கூடிய விஷயத்தை அல்லா அல்லாதவர்களிடத்தில் எதிர்பார்த்துட்டோம்னு சொன்னால் அது என்ன ஆயிரும் சிற்க இப்போ நம்முடைய பாவங்களை மன்னிக்கக்கூடியவன் நல்லா நம்முடைய இபாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன் நல்லா அதே போல் நம்ம நம்மை சொர்க்கத்திற்கு நுழை செய்யக்கூடியவன் நல்லா இந்த மாதிரியான அல்லா மட்டும் செய்யக்கூடிய விஷயங்கள் இடத்துல அல்லாத மட்டும் எதிர்பார்க்கணும் அதே போல் குழந்தைய கொடுக்கக்கூடியவன் அல்லா இதை வந்து வேற யாராவது நம்ம கொடுக்குறதற்கோ கொடுப்பதற்கு நீங்கள் நம்பினீங்கன்னா வேற யாரால் கொடுக்க முடியும் அப்படி நம்பணும் அப்படின்னு சொன்னால் அதிர்ச்சி இருக்க சரி இப்போ இந்த நாட்டம் வைத்தல் அல்லா இடத்தில் இது வந்து இபாதா என்பதற்கான ஆதாரம் என்ன அது ஆசிரியர் சொல்கிறாரு பதினெட்டாவது அத்தியாயம் அதாவது சூரத்து கஹஃப் சூரத்துல் கஹப் இருக்கு இல்லைங்க அதனுடைய கடைசி வசனம் நூற்றி பத்தாவது வசனம் ஃபெமன் கேன் ஜூலியா யார் அல்லாஹுவினுடைய அந்த சந்திதானத்தில் அதாவது அல்லாஹுவை சந்திப்பதை நாட்டம் வைக்கிறாரோ அப்படிப்பட்டவர்கள் என்ன பண்ணட்டும் அவர்கள் நல்ல அமல்கள் செய்யட்டும் அவர்கள் அல்லாஹுடைய இபாதத்தில் யாரையுமே இணை வைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறார் இப்போ இந்த வசனத்தின் மூலமாக என்ன நம்மளுக்கு தெரியுது அதாவது அல்லா ஸ்டார்டிங்கில் வந்து நீங்கள் அல்லாவை நாடுறிங்கன்னா எல்லா இடத்துல நீங்கள் அல்லாவை சந்திக்கணும் நீங்கள் விரும்புனீங்கன்னா நாட்டம் வச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணாதீங்க இணையை வைக்காதீங்கன்னு இருக்குது நல்லா அமல்கள் செய்யுங்க அந்த அமல்கள் அல்லாவுக்கு மட்டும் செய்யுங்க இணையை வைக்காதீங்கன்னு அப்போ அல்லா என்ன சொல்கிறான் இந்த இடத்துல மறைமுகமாக நாட்டம் வைத்தல் ஒரு இபாதான்னு சொல்கிறான் விளங்குதான் உங்களுக்கு எல்லா எதிர்பார்த்து இருக்கிறதுல பார்த்தீங்களா அது ஒரு இபாதா இந்த ஹௌஃபும் அதாவது பயப்படுதலும் நாட்டம் வைத்தலும் நம்முடைய மிக முக்கியமான ஒரு இபாதாங்க ஏன்னா இது வந்து எப்படின்னா இணைப்பிரியாத ஒரு விஷயங்கள் இது ரெண்டுமே பேலன்ஸ்டாக இருக்கணும் சமமாக இருக்கணும் ஹௌஃபாக இருக்கட்டும் அதே போல் வந்து ரஜாவாக இருக்கட்டும் உதாரணமாக சொல்கிறேன் பாருங்களேன் இப்போது நம்ம ஒரு இபாதத் செய்கிறோம் சரியா அந்த இபாதத் செய்யும் பொழுது நம்மளுக்கு ஹவுஃபும் இருக்கணும் ரஜாவும் இருக்கணும் அதாவது பயமும் இருக்கணும் நாட்டமும் இருக்கணும் எப்படி பயம் இருக்கணும் அதாவது அல்லாஹ் நம்ம இபாத்தை ஏற்றுக்கொள்வானா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கணும் சரி நமக்கு தெரியாதுல்ல அதே போல் அல்லா நம்முடைய இபாத்தை ஏற்றுக்கொள்வான் என்ற நாட்டமும் இருக்கணும் ரெண்டுமே இருக்கணும் ஏதாவது ஒன்று மிகை திருச்சுன்னு சொன்னால் அது வந்து சரியான ஒரு போக்காக இருக்காது ஃபு உதாரணமாக வந்து பயம் மட்டும் இருக்குது அல்லா என்னுடைய நா என்னுடைய இபாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டானா பாவி என்னுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டானா பயந்து அவர் என்ன பண்ணுறாரு அல்லாஹிட்ட எதிர்பார்ப்பை மறந்துடுறாரு இப்போ அவர் என்ன ஆயிடுவார் அல்லாஹுடைய கருணையில் நிராசை அடைச்சிடுவார் அப்போது ஒரு வெளிக்கட்டுக்கு போகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்கு நான்லாம் பாவி எனக்குலாம் வாய்ப்பே கிடையாது அப்படிங்கிற நிறைய பேர் இருக்காங்கள்ல அதே போல் நான் முஸ்லீம் நான் ஷிற்கு வைக்கல அல்லாஹ் என்னுடைய வெறும் நாட்டை மட்டும் அல்லா இடத்துல இருக்கிறது பயமே கிடையாது பயப்படுறதே இல்லை சரியா அப்போ நாட்டை மட்டும் இருந்துச்சுன்னு நான் ஆகும் சொன்னால் அது வேறு மாதிரி வெளிக்கட்டில் கொண்டு போயிடும் ஆ எனக்குலாம் நான் எப்படியாவது சுரகத்துக்கு போயிடுவேன் நான் நிறகத்துக்கே போக மாட்டேன் ஏன்னா நான் சிரிக்க வைக்கல இப்படின்ற நம்ம நமக்கு நாம நம்ம கேரண்டி கொடுத்துக்கிட்டு அல்லா நாட இது தவறான போக்கு அப்போ என்ன இருக்கணும்னா ரெண்டுமே சமமாக இருக்கணும் சரியா அப்போ ரெண்டுமே இபாதா அதனை தொடர்ந்து என்ன சொல்றாருன்னு தவக்குல் தவக்குள் அலில் தவக்குள் தவக்குள் இபாதா என்பதற்கான ஆதாரம் தவக்குல்னா என்ன அல்லாவடத்துல நம்ம அனைத்து விஷயத்தையும் ஒப்படை ஒப்படைத்தல் சமர்ப்பணம் செய்தல் அல்லாயடத்துல எல்லாத்தையும் அல்லாவடத்தில் அப்படியே சான்றி இருத்தல் அதுதான் தவக்குள் இங்கிலீஷ் ரிலையன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அல்லா அப்படியே நம்ம எல்லாத்தையுமே சான்றி இருக்கணும் இதுவும் இபாதான்றாங்க அப்போ அதுக்கு என்ன ஆதாரம் ஐந்தாவது அத்தியாயம் இருபத்தி மூணாவது வசனம் அல்லாஹி அல்லாஹிடத்தில் நீங்கள் தவக்குள் வைங்க நீங்கள் உண்மையான முக்மினிகளாக இருந்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் மட்டும் நீங்க தவக்குள்ள வாங்கி தவக்கலும் நல்லா சொல்றான் கட்டளை எடுக்கின்றான் அப்ப நமக்கு தெரியும் கட்டளை என்பது என்னது இபா நமக்கு தெரியுமா இல்லையா கட்டளை என்பது இபா கடமையை குறிக்கின்றது அதே வசனத்துல அறுபத்தி ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்துல ஒமைய தவக்கல் அல் அல்லாஹ் ஹஸ்பு யார் அல்லாஹ் விடத்துல தவக்குல் வைக்கிறாரோ அவன் அவனுக்கு அல்லாஹே போதுமானவன் சஹுவ ஹஸ்பு அல்லாஹே போதுமானவன் சோ இந்த இரண்டு வசனமுமே தவக்குள் என்பது அல்லாஹுக்கு மட்டும் உரித்தானது தவக்குள் மட்டும் அல்லாஹுக்கு மட்டும் உரித்தானது என்பது வைக்கும் நம்ம வேறு யார்ட்டை தவக்குள் வைக்கக்கூடாது அப்படி வைச்சோனாய் அது வந்து என்ன ஆகுதுன்னு சொன்னால் நம்ம வந்து அல்லாவட்டத்தை இணை வைக்கிறோம் தவக்குள் நீங்கள் வந்து நம்பிக்கை வைக்கலாம் அவங்க நம்பிக்கை வைக்கலாம் ஆனால் தவக்குள் மட்டும் அல்லாவட்ட மட்டும் வைக்கணும் சரியா இப்போ ஹௌஃபு ரஜா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அல்லாஹ் அல்லாத ஒரு இடத்துல சில நேரங்களில் பயப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்துச்சுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு சிங்கம் போது அந்த சிங்கத்தை நீங்கள் பயப்படுவீங்களா இல்லையா பயப்படுவீங்க ஏன்னா அது பயப்படக்கூடிய ஒரு தருணம் ஸோ அதனால நீங்கள் வந்து இந்த பயத்தை நீங்கள் அந்த சிங்கத்து மேலே வச்சிட்டீங்க அப்படிங்க இணையம் வச்சிட்டிங்கன்னா ஆயிரம் ஆயிரமான ஆயிரத்து அப்போது எல்லா இடத்துல மட்டும் பயப்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும்ல அது அல்லாட்ட மட்டும்தான் வைக்கணும் அதே போல சில நேரங்களில் வந்து மற்றவங்கள்ட எதிர்பார்ப்போம் இது விஷயம் நம்மளுக்கு வரும் நான் கொடுத்துருக்கேன் அது வரும் அப்படி எதிர்பார்ப்போம் அது வரக்கூடிய தகுதி அந்த மனிதனத்தில் வந்து இருந்துச்சுன்னு சொன்னா வைக்கலாம் உதாரணமாக என்ன நீங்க வந்து அந்த அந்த மனிதத்தில் ஒரு பொருளை கொடுத்துருக்கீங்க அந்த பொருளை திருப்பி தரணும் இது எதிர்பார்ப்பு தானே அப்படி அவட்ட எபிலிட்டி இருக்கணும் அவட்ட தகுதி இருக்கணும் பிரச்சனை இல்லை அதனால அது அந்த நாட்டம் வைக்கலாம் ஆனா இதை தவிர பயமா இருக்கட்டும் ரஜாவாக இருக்கட்டும் அல்லாவுக்கு மட்டும் உரித்தான விஷயத்தில் அல்லாவுக்கு மட்டும் தான் இருக்கணும் ஆனால் தவக்கில் அப்படி கிடையாது தவக்குள் என்னென்னா கண்டிப்பாக அல்லாவுக்கு மட்டும்தான் இருக்கணும் எக்காரணத்தை கொண்டு யார் மேலேயும் தவக்கல் வைக்கக்கூடாது யார் மேலேயும் தவக்குள் வைக்கக்கூடாது அவங்க மேலே நீங்கள் ஒரு நம்பிக்கை வைக்கல அது ஒரு விஷயம் ஆனால் தவக்குள் ஒரு படி மேலே அது சரியா விளங்குதா இன்ஷால்லா அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒ தலில் ஒரு ரஹ்பதி ஒ ரஹ்பதி ஒல் குஷு இது முக்கியமானது ரகபன்னு சொன்னால் விருப்பம் ஆசை அதான் ரஹ்பா ரஹ்பன்னு சொன்னால் பயம் அதாவது எப்படிப்பட்ட பயம்னு சொன்னால் அளவு கடந்த பயம் ரஹ்பா சரி ஹவுஃப் வந்து பயம் ரஹ்பானா மிக பயங்கரமான ஒரு பயம் ஓல் ஹுஷோ ஹுஷூ அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து அடிபணிதல் அதாவது சப்மிசிவ் அப்படின்னு சொல்லுவாங்க அடிபணிதல் ஹுஷோடு தொழுகணும் அப்படின்னு சொல்லுவாங்கள தொழுகையில் ஹுஷு அப்படின்னு சொல்லிட்டு அடிமணிதல் அப்படிங்கிறது சமர்ப்பணம் அதான் ஹொஷோ இதுவும் இபாதாவா அதாவது ஆசை வைத்தல் பயங்கரமாக பயப்படுதல் அதே போல் அடிபணிதல் இது எல்லாமே என்னது இபாதா இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரதுல் அம்பியா அதாவது இருபத்தி ஓராவது அத்தியாயம் தொண்ணூறாவது வசனத்தில் அல்லாஹ் ஹேனுத்த தலா கூறுகின்றான் இன்னஹும் கேன் யூ சார் யு நசில் ஹையராட்ஸ் ஒயதூன ரஹபும் ரஹப ஒ கேனு உள்ளன ஹொஷ் ஐன் யாரை பற்றியெல்லாம் சொல்கிறனா நபிமார்கள் அந்த வசனம் ஃபுல்லாகவே அந்த அத்தியம் பேரே அம்பியா சுரத்துல அம்பியா அதில் வந்து அல்லா வந்து நிறைய நபிமார்கள் சொல்கிறான் கடைசி எல்லா நபிமார்கள் சொன்னதுக்கப்புறம் நபிமார்களுக்கு ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறான் ஒரு கன்க்ளூஷன் கொடுக்குறான் அந்த கன்க்ளூஷன் எல்லாம் என்ன சொல்கிறேன்னா இந்த எல்லா நபிமார்கள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா இங்கே எல்லாருமே விசாரியனும் நான் நல்ல விஷயத்திற்கு அவங்க விரைவாங்க விரைந்து வருவார்கள் விரைவார்கள் அது மட்டுமல்ல நான் எங்களை எப்படி திறமை அழைப்பாங்க அவங்க எப்படி திறமை எங்களை அழைப்பார்கள் அல்லாஹ் அல்லாவை எப்படி அவங்க அழைப்பாங்கன்னா ரகபன் ஓரஹப ஆர்வத்தோடும் பயத்தோடும் அழைப்பார்களாம் ஒக்கேனூல் அனஹா அவர்கள் மே கீழ்படிந்தவர்களாக சமர்ப்பணம் செய்தவர்களாக இருப்பார்கள் ஒகேனூல ஹாஷின் அப்போ இந்த குவாலிட்டிஸ் இந்த குணங்கள் எல்லாமே இபாதாவாக இருக்கின்றது அவர்கள் செய்கிறார்கள் சொன்னால் அது இபாதனால செய்கிறாங்க அப்போது ஒரு இடத்துல நம்ம ஆசை எல்லா இடத்துல வைக்கக்கூடிய ஆசைகள் அல்லா இடத்துல மட்டும்தான் வைக்கணும் எல்லா இடத்துல பயப்படக்கூடிய அந்த பயம் எல்லா இடத்துல மட்டும்தான் வைக்கணும் அல்லா இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து சமர்ப்பணம் செய்யணும் கீழ்படியணும் அந்த அடிமைத்தனத்தை காட்ட முடியும் சரியா இது வந்து அல்ல இடத்துல மட்டும் வைக்கணும் இது ஒரு இபாதா சரி இப்போ ஒரு கேள்வி வரும் சரி எனக்கு வந்து சில விஷயத்துல ஆசை இருக்கு சில விஷயத்துல பயம் இருக்கு அது நார்மல் பிரச்சனை இல்லை அதாவது உலக விஷயத்துல நான் சொன்ன மாதிரி இந்த விலங்குகளை பயப்படுறது ஒரு சில பேர் வந்து கற்பம்பூச்சி பயப்படுவாங்க பள்ளிக்கு பயப்படுவாங்க இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இயல்பு இது வந்து எல்லாம் நமக்கு கொடுத்த அந்த இயல்பு இது பயப்படுவது வந்து நார்மலான விஷயம் ஹைட்டு பார்த்தா பயப்படுவான் சில பேர் சரியா அது வந்து இது அதாவது ஒரு விஷயத்திற்கு அவன் தகுதியே நம்ம பயப்படுறது அவன் என்னை வந்து அவன் ஒரு சாதாரண மனுஷன் அவன் வந்து என்னை வந்து என்ன பண்ணுவான் என்னை வந்து கொலை பண்ணிடுவான் அவனுக்கு அந்த தகுதியே இல்லை இல்லை அவன் வந்து என்னை வந்து என்ன பண்ணிடுவான் எனக்கு தீங்குதலை ஏற்படுத்தும் இது வந்து அவனால் முடியாது அவர் மனிதன் அது எல்லாம் மட்டும்தான் முடியும் எந்த ஒரு தீங்குதலாக இருந்தாலும் அல்லா மட்டும்தான் முடியும் அதை வந்து ஒரு மனிதன் திறமை வச்சோன்னு சொன்னால் அப்போ மீனே வைக்கிறோன்னு அர்த்தம் புரியுதா உங்களுக்கு ஸோ இன்ஷா அல்லாஹ் இதோட நம்ம வகுப்பு இந்த இது இந்த இந்த பாடத்தோட நிப்பாட்டிப்போம் இன்ஷால்லா அடுத்தடுத்த என்னென்ன இபாதா இருக்குதுன்னு சொல்லி அடுத்தடுத்த பாடங்களை பாடங்கள் நம்ம பார்ப்போம் வாஹுதே அவன் அனில் ஹேம்தூர் இல்லா ஹி ரொபில்லா அலு மீன் பஸ் எல்லாம்